வாழ்க வளமுடன். நான் உங்கள் சிவா. இன்னைக்கு Unavum Ulagam நிகழ்ச்சியில உடம்புக்கு குளிர்ச்சி மற்றும் ஆரோக்கியம் தரக்கூடிய ragi roti எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது கூடவே நம்ம பச்சை மிளகாய் போட்டு சட்னி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. சுவையான ragi roti செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் சூடான உடனே வேர்க்கடலை அதில் போட்டு நல்லா வறுக்கணுங்க. அதாவது தீயை மீடியமாக வச்சிருக்கணுங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து இப்படி சட்டியில் போட்டு வறுத்தெடுத்தாலே இந்த மாதிரி தோல்லாம் உறிஞ்சி ஒரு மாதிரி அழகாக வருங்க. லேசாக அந்த கரிஞ்சது மாதிரியும் தெரியும் ஒரு தோல். இதுதாங்க சரியான பக்குவம். இப்போ இதை ஆற வச்சு நம்ம தோல் எடுக்கணுங்க. பாருங்க, நம்ம இப்போ அந்த வேர்க்கடலை வந்து சூடு ஆறட்டும். இப்போ நம்ம அதுக்கு இப்போ இணையாட்டி இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை பொடி பொடிசாக கட் பண்ணுவாங்க. கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கணும். பாருங்க, 2 வெங்காயம் நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒன்றா கட் பண்ணுவாங்க அதை. பாருங்க, இப்போ நம்ம பச்சை மிளகாயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிப்போம். ஒரு 4 பச்சை மிளகாய் நான் எடுத்துருக்கிறேன். பாருங்க, இப்போ நான் கொத்தமல்லி கீரையும் பொடி பொடிசாக கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ கருவேப்பிலையை வந்து ஓரளவுக்கு 2-3 ஆட்டே இப்படி நம்ம சேர்த்து வச்சுட்டு கட் பண்ணிப்போம். பாருங்கள், அந்த கடலை வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இந்த தோலை நம்ம எடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோலை எடுத்து நல்லா வதக்கி தோல் எடுத்து வச்சுருக்காங்க. இதை இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரில் நம்ம போடுவோம். இதை வந்து ஜஸ்ட் ஒரு அடி, அதாவது ரொம்ப மைய திரிக்க வேண்டாம், லேசாக கொஞ்சம் திரு திருன்னு இருக்கிற மாதிரி நீங்கள் திரிச்சு எடுத்தால் போதுங்க. இந்த மாதிரி திரு திருன்னு நம்ம எடுத்து திரிச்சு வச்சுருக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த சைஸு சின்ன பவுலுக்கு ஒரு 3 பவுல் வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்துப்போம். கோதுமை வந்து நம்ம 3 கப் போட்டாச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்து ராகி பவுடர் போடுவாங்க. பாருங்கள், ஒரு கப்பு வந்து நான் ராகி மாவு போடுறேன். இந்த ஃப்ளேவர் வந்து நீங்கள் வந்து அந்த ரொட்டி செய்யும்போது ராகி ஃப்ளேவர் தான் வரும். அதனால தான் இந்த ragi roti நம்ம சொல்கிறோம். இனி ஒரு பவுலில் வந்து நம்ம அரிசி மாவு போடுவோம். ஒரு பவுலில் வந்து நான் அரிசி மாவு போடுறேன். பாருங்கள், நான் இப்போ உப்பு போடுறேன். ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோ. அடுத்தால் வந்து நம்ம இதை அரைச்சி வச்சுருந்தோம்னா கடலை, அந்த இதை நம்ம போடுவோங்க. ஒரு பவுலில் வந்து நம்ம இந்த வேர்க்கடலையும் போடுவோம். இந்த வேர்க்கடலையும் தேங்காயும் எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்றவாறு அந்த ragi roti வந்து நமக்கு ஒரு ருசியை கொடுக்குங்க. அழகாக நல்ல ருசியாக வரும். இப்போ தேங்காய் நம்ம ஒரு பவுல் தேங்காய் எடுத்துருக்கோம், அதையும் போடுவாங்க. இனி வந்து வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கிறோம், அதே உள்ளே போடுவோங்க. அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்து வச்சுருக்கோம், அதே உள்ளே போடுவோம். கொத்தமல்லி கீரை வெட்டி வச்சுருந்தோம், கருவேப்பிலை. இப்போ கையை வச்சு எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விடுவோம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம், அதுக்கப்புறம் தண்ணி விட்டால் போதும். எல்லா நல்லா ஒன்றா சேர்றது மாதிரி கலந்து விடுவாங்க. பாருங்க, இப்போ சப்பாத்தி மாவு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி இதே ரெடி பண்ணுவோங்க. பாருங்க, நான் அதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி விடுறேன். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் வரசிப்போம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு பிசைறது மாதிரி நம்ம பிசையணுங்க.
இதை வந்து ஒரு 3 பேர் நம்ம சாப்பிடலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இப்படி விடுவோம். தண்ணி விடும்போது கொஞ்சம் கவனமாக விடணும்னா நிறைய ஜாஸ்தியாகிடும். சப்பாத்தி மாவுக்கு ரெடி பண்ணலாம் அதே ப்ரொசீஜர் தாங்க. சப்பாத்தி நம்ம எப்படி மாவு செய்யுமோ அதே ப்ரொசீஜரில் இதையும் வரைச்சி எடுப்போம். பாருங்கள், இப்போ நல்ல பக்குவமாக நம்ம இது பண்ணியாச்சு. இந்த மாதிரி இப்போ முதல்ல வந்து ஒரு பேப்பர் எடுத்து, பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து இந்த எண்ணெய் இந்த மாதிரி தடவிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி மெதுவாக நம்ம இது பண்ணணுங்க. பொறுமையாக நிதானமாக செய்யணும். ரொம்ப அவசரப்பட்டு அமுக்கக்கூடாது. இந்த 4 வரல வச்சு தாங்க இப்படி அமுக்கணும். பொறுமையாக நிதானமாட்டு இப்படி நம்ம அமுக்குவோங்க. ரொம்ப திக்னஸ் ஜாஸ்தியாக தடிமனாக இருக்கக்கூடாது. ஏன்னா வேகணும் நல்லா. அதுக்கான கொஞ்சம் நார்மலாட்டு தடிமன் இருக்க மாதிரி போடணுங்க. நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு போங்க. இந்த மாதிரி எண்ணெய் விட்டுட்டு இப்போ போட்டோம்ல, இதை அப்படியே எடுத்து நம்ம இப்படி போட்டுடலாங்க. இதை எடுத்து மெதுவாக நம்ம இப்படி போடணுங்க. ஏன்னா சில நேரம் பட்டுன்னு போட்டால் கையிலேருந்து உடஞ்சிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் நம்ம மேலே எண்ணெய் விடுவாங்க. நான் நல்லெண்ணெய் எப்போவுமே நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லதுங்க. இந்த நம்ம வந்து இந்த ரொட்டி ragi roti பண்ணுறதுக்கு ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கணுங்க. ஏன்னா நல்லா வேகணும். நம்ம கம்மியாக வச்சோம்னா அந்த அளவுக்கு வேகாது. ஏன்னா நம்ம வந்து ராகி பவுட்ரு, கோதுமை, அரிசி மாவு எல்லாமே போட்டிருக்கிறோம், வேர்க்கடலை மாவெல்லாம். அதனால் கொஞ்சம் தீயை வந்து ஜாஸ்தி வச்சா வேகிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதை எடுத்து இந்த தட்டில் வைப்போங்க. ரெண்டாவது உள்ள இதை நம்ம இப்போ ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி மாற்றி போட்டுருவாங்க. இதையும் எடுத்து இதில் வச்சுருவாங்க. இந்த ரொட்டிக்கு வந்து ரொம்ப அழகான பொருத்தமான ஒரு தேங்காய் சட்னி நம்ம வைப்போங்க. அதுக்கு முதல்ல ஒரு 2 பல்லு பூண்டு நான் எடுத்துருக்கோங்க. ஒரு 2 சின்ன துண்டு இஞ்சி அதை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா 2 எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சைஸ் பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால 2 எடுத்திருக்கிறேன். இதில் அந்த குண்டு பச்சை மிளகான்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஒரு 3 பீஸ் கூட எடுத்துக்கலாங்க. சரி, அப்புறம் கொஞ்சம் அந்த ஒரு ஃப்ளேவர், ஒரு மணம் வர்றதுக்கு கொஞ்சம் மல்லிக்கீரையை நான் வந்து உள்ளே போடுறேன். அப்புறம் பாருங்க, ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேங்க.
தேங்காய் எடுத்துருக்கேன். இது கூட வந்து பாருங்க, கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த சட்னியை நம்ம அரைச்சி முடிச்ச பிறகு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி விட்டுருக்கேங்க. இது மிக்சியில் வச்சு ஒரு நல்ல ஒரு அடி அடித்து எடுத்துருவோம். பாருங்க, இப்போ நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்ப்போம். பாருங்க, இப்போ நம்ம தண்ணி சேர்த்து வச்சிருக்கிறோம். இது கூட கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணுங்க. ஆனால் முதல்ல குறைவாக தானே சேர்த்தோம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் நான் உப்பு போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், ஜாஸ்தி ஆயிடக்கூடாது. உப்பு வந்து போதுங்க, கரெக்டாக இருக்குது, போதும். இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலாம் போட்டு தாளித்து போட்டுருவோங்க. ஒரு சின்ன வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்குறோம். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுவாங்க. நல்லா காஞ்சிச்சு பாத்திரம். இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுவோம். இந்த நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு போடலாங்க. வச்சுங்க. இப்போ கொஞ்சம் கடுகை நம்ம போடுவோம். இந்த கடுகு உடனே வெடிக்குது. கடுகு நல்லா வெடிச்சு வருது பாருங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம 2-3 காஞ்ச வத்தலை போடுவோங்க. சரி, ஒரு 2-3 கருவேப்பிலை, ஒரு சின்ன 2-3 இலை கருவேப்பிலை போடுங்க. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். இதை கொட்டிடுவோங்க. பாருங்க, சுவையான ராகி தட்டை அல்லது ராகி சப்பாத்தின்னு சொல்லுவோம், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சூட்டப்படாக நம்ம வந்து தேங்காய் சட்னியை வச்சுருக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம் தரும். ஏன்னா ராகி, கோதுமை, அப்புறம் வந்து வேர்க்கடலை மாவு எல்லாமே சேர்ந்துருக்குது. இதை வந்து நம்ம வாரத்துக்கு 2 நாள் நம்ம சாப்பிடலாங்க. இந்த ராகி இதெல்லாம் வந்து குளிர்ச்சியும் உடம்புக்கு தரக்கூடியதுங்க. பாருங்க, அழகாக வந்திருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம இப்படி சட்னியில் முக்கி சாப்பிடும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சுவையான ragi roti எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக்ஸ் கொடுங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி.